வணக்கம் மக்களே. இந்த கரூர் சம்பவம் இவ்வளோ சீக்கிரத்தில் முடிகிற மாதிரி இல்லை. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு எல்லாரும் அரசியல் பண்றாங்க. இப்போ இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? செத்து போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்லாம் கிடையாது. அதுக்காக யாருமே இங்க பேசல. அது நல்லா தெரியுது. இங்க அரசியல், நீ பெரியவனா நான் பெரியவனா, உனக்கு ஆள் வருதா எனக்கு ஆள் வருதா அப்படின்றதான் இங்க போட்டியா இருக்கு. இதை வச்சுதான் இன்னைக்கு நாற்பத்தொரு பேர் இறந்து போயிருக்காங்க. இதை எப்படி அரசியலா மாத்தலாம், தான் கட்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த அரசியல் எப்படி மாத்தி ஓட்டா மாத்தலாம். திமுகவை ஒருத்தவங்க குறை சொல்றாங்க, தாவேக்காவை குறை சொல்றாங்க. நடுவில் இந்த நாற்பத்தோரு குடும்பம் இருக்கு, அதை பத்தி யாரும் யோசிக்கல. நாற்பத்தொரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. இனிமேல் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இந்த பிரச்சனை வரக்கூடாது. நடுத்தரமா இருக்கணும். ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, சமமான பாதுகாப்பு கொடுக்கணும். அங்க வரக்கூடியவங்க எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அரசியல் எல்லாத்துலயும் அரசியல் அரசியல் பேசி பேசி அரசியல் பண்றாங்க. இங்க சத்தியமா சொல்றேன், எந்த அரசியல்வாதியும் நல்லவனே கிடையாது. அது விஜயா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகள் யாருமே நல்லவங்க கிடையாது. நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, அதுதான் உண்மை. மக்கள் மீது எல்லாருக்கும் அக்கறை இருக்காம பேசுறாங்க. ஆனா யாருக்கும் மக்கள் மீது அக்கறை கிடையாது. யாரும் மக்களுக்காக பேசல, தன்னோட நலத்துக்காக பேசுறாங்க, தன்னோட கட்சி நலத்துக்காக பேசுறாங்க. இப்படி பண்ணி பண்ணி தான் ஐம்பது அறுபது வருஷமா இந்த தமிழ்நாடு அடிமைத்தனமான ஒரு அரசியல்ல மாட்டிக்கிட்டு மக்கள் முழிக்கிறாங்க. இதெல்லாம் மாறணும்னா மக்கள் தான் மாறணும். எங்க அரசியல்வாதிகள் யாரும் மாறப்போதில்லை. புதுசா வந்தாலும் சரி, இருக்கிறவங்களும் சரி, தன்னோட சுய லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நன்றி.